லட்சி எந்திரிங்க.
ஐயையோ, நாங்க இப்படி போயிட்டு இப்படி வாரதுக்குள்ள லட்சுமி என்ன பண்ணி வச்சிருக்கீங்க? ஐயையோ, எம்மா எம்மா எந்திரிம்மா, பயமா இருக்கு எங்களுக்கு. எம்மா நான் இனிமே இப்படிலாம் பண்ண மாட்டேம்மா, எந்திரி. பெரிய பொண்ணு நல்லா அடிச்சு தண்ணியை ஊத்து மூஞ்சில.
எவ்வளோ தண்ணியை மூஞ்சில ஊற்றியது. இனிமே அவ்வளோதான், ஆஸ்பத்திரிக்கு தான் தூக்கிட்டு ஓடணும்னு நினைக்கிறேன் லட்சுவ.
இன்னும் கொஞ்சம் ஊத்தி பாரு மூஞ்சில சப்புன்னு.
சரி இரு, இன்னொருக்கா அடிச்சு பார்ப்போம் தண்ணியை. இல்லைன்னா சரி வராது, தூக்கிட்டு ஓடுவோம் ஆஸ்பத்திரிக்கு. இந்த தண்டபாணி என்னன்னா என்ன பண்ணன்னு தெரில. இன்னைக்கு ஏன் அவருக்கு இப்படி கிறுக்கு பிடிச்சிச்சின்னு தெரில.
ஆ லட்சுமி கண்ணை முழிச்சிருச்சு, கண்ணை முழிச்சிருச்சு. எல்லாம் உங்க அப்பனங்க.
பாத்தியலா லட்சு, இந்த பிள்ளைகளெல்லாம் நீங்கள் மயங்கி விழுந்து கிடந்து தான் தவிச்சு போச்சுவே. நாங்களாம் அங்கே தவிச்சு போய் இருக்கோம். எந்திரிச்ச உடனே உங்கள் வீட்டுக்கார தேடுறீங்களா நீங்கள்? இது நல்லா இருக்க கதை.
ஏடா அந்த மனுஷன் மறுபடியும் குடிக்க போறேன்னு சொன்னார்ல, அதான் அவரை எங்கன்னு கேட்டேன், போயிட்டாரா இல்ல இருக்காரான்னு. அப்ப அப்பயே போயிட்டாருமா. நீங்க மயங்கி விழுந்தது கூட உங்க வீட்டுக்காருக்கு தெரியாது, அவர் பாட்டுக்கு அடிச்சு போட்டுட்டு போயிட்டாரு. ஏனுமே தண்டபாணி என்ன வீட்டுக்குள்ள வந்தா சியாக்காதீங்க. சும்மா என்னவா அவருக்கு? இப்ப என்னத்துக்கு வந்து இப்படி நாண்டுகிட்டு நின்னாரு? அதான் காலேஜுக்கு போனா புள்ள திரும்பி வந்துச்சுல, கூட்டிட்டு தானே வந்தாரு, வேற என்னத்துக்கு சண்டையை போட்டுட்டு போனாரு? என்னன்னு தெரியலலா, கண்ட மணிக்கு பிள்ளைய பேசினாரு, ஒரு நாளும் இப்படி பேச மாட்டாரு. அவர்கிட்ட எங்க போனா யாரு கூட போனான்னு ஒரே சண்டை. நான் அந்த பிள்ளைய ஏன் இப்படி திட்டுறியன்னு போய் தடுக்க போனோம்ல, உன் பிள்ளை வளர்ப்பு தான் சரியில்லைன்னு சொல்லிட்டு என்னைய அடிச்சு விட்டாரு. அவளுக்கு 2-3 அடி உளுந்துச்சு, பாவம் பிள்ளை ஒரு மாதிரி ஆகி போயிட்டா. அதான் அவளை தடுக்க போனேன், கடைசியில என்னைய அடிச்சு விட்டாரு. காலையில இருந்து ஒரு மாதிரியா இருந்து பத்தியா, அதனாலதான் என்னமோ தெரியல வாங்கிட்டேன். எனக்கு பிள்ளை வளர்ப்பு சரியில்லைன்னு தான் எனக்கு அவர் மேல கோவம் வந்துட்டு, அதான் ஏத்து பேசிவிட்டேன், அதான் அடிச்சு விட்டாரு. என்னதான் கோவம் இருந்தாலும் அதுக்கு இப்படியா? வாங்கக்கோ போலீஸ்ல போய் அவரை கம்ப்ளைண்ட் கொடுப்போம். என்னன்னு அடிச்சு விட்டாருன்னா? ஆமா வாங்க, தடமும் குடிச்சிட்டு வந்து அடிக்காரு, வரதட்சணை கொடுமைப்படுத்தியாருன்னு சொல்லுவோம். பிள்ளைகளுக்கே கல்யாணம் கட்டி கொடுக்க போற வயசுலயாடி எனக்கு வரதட்சணை கொடுமைன்னு அவர் மேல கம்ப்ளைண்ட் கொடுக்கணும். சரி அப்படின்னா தினமும் குடிச்சிட்டு வந்து அடி உதன்னு உதச்சி கை கையெல்லாம் போட்டு முறுக்கியாருன்னு சொல்லுங்க. ஏன்னா அவர் இப்ப குடி பழக்கத்தையே கொஞ்சம் நுப்பாட்டி நல்லா தானடா இருந்தாரு, வேற எப்படிலாம் அவர் மேல பொய்யா கம்ப்ளைண்ட் கொடுக்க முடியும்? எக்கு அப்படி நமக்கு கொடுக்கணும், அப்படி கொடுத்தாதான் சரி வருவாரு. ஏன்னா இன்னைக்கு அவரு குடிச்சிட்டு இப்ப குடிக்கிறேன்னு தானே போயிருக்காரு, குடிச்சிட்டு வருவார்ல, நான் வீடியோ எடுத்து வச்சுக்கிட்டேன், அதை கொண்டு போய் போலீஸ்ல கொடுத்து கம்ப்ளைண்ட் பண்ணிடுவோம். எப்படி?
எல்லாம் உமா குந்தாணி சும்மா இருல, என்னத்தையாவது ஒன்றை பண்ணி தேவையில்லாம குடும்பத்தை இந்த குடும்பத்தை நடு தெருவில் இழுத்து விட்டுறாத.
பெரிய பொண்ணு நீ சும்மா இரு, உனக்கு ஒண்ணும் தெரியாது.
சரி ரைட்டு, இன்னைக்கு இந்த குடும்பத்தை நீ நடுத்தெருவில் இழுத்து விடணும்னு முடிவு பண்ணிட்ட, என்னமும் பண்ணு போ.
இப்ப வர போறீங்களா இல்லையா? நான் கூப்பிட்டு போய் உங்களை போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுக்க என்னென்ன பண்ணணுமோ நான் போய் பண்றேன். வாங்க, நாங்க உங்க கூட இருக்கோம், எங்க டீம் உங்க கூட இருக்கு. ஒழுங்கு மரியாதையா வாங்க.
என்ன சொல்வதெல்லாம் போய் மேலே வைக்காத கையின்ற மாதிரிலாம் இருக்கு.
எல்லாம் சும்மா இருல, என் வயிற்றுல புளிய கரைக்காத. நானே போன மனசு இன்னைக்கு என்னன்னு வருவாருன்னு இருக்கேன், இவ வேற. இந்த மாதிரி பொம்பளையால அடங்கி அடங்கி போறதுனாலதான் ஆம்பளையால குடிச்சிட்டு வந்து பொண்டாட்டியை இழுத்து போட்டு அடிச்சு குடும்பத்தை நடுத்தெருவுல இழுக்கிறானுவ. இல்லைன்னா இப்பயே சொல்லுங்க, உங்களுக்கும் ஒரு குவார்டர் வாங்கி தாரேன், நீங்களும் தண்டபடியன்னு குடிச்சிட்டு ஈக்குவலா ரெண்டு பேரும் சண்டை போடுங்க, அப்பதான் திருந்துவாரு.
இந்த உமா குந்தானியை மொதல் மனநல காப்பகத்தில் கொண்டு போய் சேர்க்கணும். திடீர்னு மூளையே இல்லாதவ கணக்கா பேசிக்கிட்டு இருக்கா.
வாங்க, இருட்டுறதுக்குள்ள போய் போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுப்போம். இல்லைன்னா வாங்க குவார்டர் வாங்கி தரேன், போய் குப்பரை அடிச்சுட்டு படுங்க போங்க. என்னடா திடீர்னு மண்டைக்கு வழி இல்லாதவ கணக்கா பேசிக்கிட்டு இருக்கா, தூர போ. நான் எவ்வளவு சீரியஸா பேசிக்கிட்டு இருக்கேன், இந்த லட்சம் கண்டுக்காம போகுது வேற. ஏலா சோனி, உங்க அப்ப என்னென்னமோ பேசினாரலா, என்னதான் நடந்துச்சு ஒழுங்கா தெளிவா சொல்லலா? நீ வாயை திறந்து பேசியிருந்தாலே இப்ப இந்த பிரச்சனையே கிடையாது. ஊமை குறைத்தி கிடங்க உட்கார்ந்துக்கிட்டு வீட்டுல அவ்வளோரையும் பாடா படுத்திக்கிட்டு இருக்க நீ. மத்த நேரம்லாம் வாய்க்கிலேயே பேசுவாளாலா? பேசு, இப்ப பேசு. பாவமுக்கு அந்த பிள்ளையே மூஞ்சி அளவுன்னு தக்காளி கிணங்க ஆய்வே கிடக்கு, அதுகிட்ட போய் விசாரணை நடத்திக்கிட்டு இருக்கிய. ஏன்னா நீ வேற சும்மா இருல, மோரையில சுடு தண்ணியை பிடிச்சு ஊற்றி விடுவேன். ஒருத்தருக்கும் என்னோட அருமை புரிய மாட்டேங்குது, என்ன நீயும் போங்க. மத்த நேரம்லாம் வாய்க்கிலேயே பேசுவாளாலா? இப்ப பேசு. என்னது, யார் பைக்ல வந்த? இல்ல இவருதான் ஏதோ தெரியாம தெரியாம சொன்னாரா? என்ன என்னதான் நடந்துச்சு? நானும் உனக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு பேசிட்டு தான்ல நானும் அடி வாங்கிட்டே இருந்து கிடக்கேன். சொல்லுல வாயை திறந்து மூஞ்சி வாயை மூணா மூஞ்சி கிடக்க வச்சுக்கிட்டு இருக்காத, எனக்கு அப்புறம் எனக்கும் கோவம் வர அடிச்சு விடுவான். ஆமா
இப்படி நீங்களும் கோவப்பட்டீங்கன்னா வேற எப்படி அவ உண்மையை சொல்லுவா? வேற சொல்லு சொல்லுன்னீங்கன்னா
பாருல வேற அவ எப்படி உட்கார்ந்து இருக்கான்னு வேற எனக்கு கோவம் வராதா?
பொறுமையா கேளுங்க, சொல்லுவா.
நல்லா கேட்டாவ பொறுமையா. ஏல என்னதான் நடந்துச்சுலா சொல்லி சொல்லி தோல. உங்க அப்ப என்ன காலேஜ் இல்ல, அது இல்ல, இது இல்ல, உன் பிள்ளை அங்க சுத்த போயிட்டா என் கூட போனாலும் எங்க போனாலும்னு ஒரே நிலையா நிக்காரு. என்னதான் கதை? நம்மளாலதான் எல்லா பிரச்சனையும். அம்மா கிட்ட உண்மையை சொல்லிடுவோம். எம்மா படத்துக்கு போனோன்னு ஆசையா இருந்துமோ? ஏன்னா படத்துக்கா போனீங்க எவ்வளோ நேரம்? நான் நினைச்சேன், அப்பயே நினைச்சேன், உன் மேல எனக்கு டவுட்டா தான் இருந்தது, நீ ஸ்பெஷல் கிளாஸ்னு இருக்குன்னு சொல்லும் போது. அப்ப நீ காலேஜுக்கு போலையா? அப்ப எல்லாமே சுத்த பொய்யா? ஏதோ ஃப்ரெண்டு வீட்டுக்கு போனேன், லைப்ரரிக்கு போனேன், படிக்க போனேன் அப்படி சொன்னது அவ்வளவும் பொய்யா?
அட ஊமை கொட்டைவளா, அதுவும் இந்த பூ மாதிரி பிள்ளையும் சேர்ந்துக்கிட்டு அமுக்கடி கணங்க அவளும் பத்த வேலையா இது?
அவ வரலன்னு தான் சொன்னா. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் போற நீயும் வான்னு நான் தான் கட்டாயப்படுத்தி கூப்பிட்டேன் எல்லாரும். அதனாலதான் அவளும் வந்தா, இல்லாட்டி அவளும் வந்திருக்க முண்டா. இந்த சதீசு பையனும் நம்ம கிட்ட எப்படியெல்லாம் ஏமாத்தி விட்டான் பாருங்க.
அவன் படத்துக்கு வரல, அவன் கிரிக்கெட் விளையாட போயிட்டான். அட கூட்டு களவாணிவளா, அவ்வளோ படிக்கிறதுக்கு அனுப்பணும்னா என்னென்ன வேலை பாக்குறீங்க நீங்களே?
எக்கு அப்ப அந்த அக்கா அப்பயே வந்து சொன்னது சரியா போச்சு. இந்த பையன் ஏதோ துணியை மாத்திக்கிட்டு இருந்தான், விளாடிட்டு கையில கோப்பை வச்சிருந்தான்லாம் சொன்னாவல்ல. இந்த பையன் இங்கே போன்ல உமா காட்டேன், என் பிள்ளைகள எங்க கூட தான் இருக்கு, இங்கே தான் இருக்கோம் எல்லாரும் நீட்டான். அப்ப அவனும் எல்லாம் இப்படி கூட்டு கிழமையா தான் பண்ணியிருக்கானு பாருங்க.
அதானே, அப்ப சரசுக்கு விஷயம் தெரியாம தான் இருந்திருக்கு. நம்மளுவே தான் நம்ம இப்படி பேன் இருந்துகிட்டு இருக்கோம் பியாக்குனாங்க. இதுவே காலேஜுக்கு போயிட்டு வருதுவேன்னு. எல்லாம் எத்தனை நாளா இப்படி கூத்து பண்ணிக்கிட்டு இருக்கீங்க நீங்களே? இதுக்கு முன்னாடி நாங்க இப்படி கட்டடிச்சு போனதில்ல, இந்த முறை தான் போனோம். நீ வேணா சந்தியாட்ட வேணா கேட்டு பாரு. தெரியலவே, நீ இதுக்கு முன்னாடி எத்தனை தடவை இப்படி எல்லாம் கட்டடிச்சிட்டு போனியோ? இன்னைக்கே என்ன ஏமாத்தி ஏமாத்திட்டு எங்கள்கிட்டலாம். சீ, ஏன்பா இப்படி இருக்க? நீ சரியான ஆளுதாம்பா சந்தியா. இதுக்கு முன்னாடி நீ ஒரு நாள் போன தெரியுமா, ஞாபகம் இருக்கா? நான் எப்பப்ப போனேன்? எம்மா அவ சும்மா சொல்றா, நான்லாம் எங்கேயும் போல. சத்தியமா சொல்லுவே, நீ திருச்செந்தூருக்கு போல உன் ஃப்ரெண்ட்ஸோட? முருகன் கோயிலுக்கு போயிட்டு பீச்ல எல்லாம் ஆட்டம் போட்டுட்டு வந்தல்ல நீ. அப்ப எம்மா அவ போய் சொல்றா, அவளெல்லாம் நம்பாதவ. அவளவன் கூட்டுக்களவணிதான் சொல்லுங்க. அப்ப நீங்கள் என்னை ஏமாத்திக்கிட்டு இருக்கிய. வீட்டுல ஒரு பைத்தியக்காரச்சி இருக்கா, இவளை என்ன சொன்னாலும் இவன் நம்புவான்னு என்னை ஏமாத்திக்கிட்டு ஊர் சுத்திக்கிட்டு இருக்கியா தானே? அம்மா, அது என்னைக்கோ ஒரு நாள் நடந்தது பே. அது அவ இப்ப இவ மாட்டினாலும் என்னைய மாட்டி விடுறா தேவையில்லாம. ஆக மொத்தத்துல உங்க அப்பன் சொன்னது சரிதானே நிரூபிச்சுட்டு எல்லாம் ரெண்டும். வார்த்தைக்கு வார்த்தை வளப்பு சரியில்லை வளப்பு சரியில்லைன்னு அந்த மனசை சொல்லிக்கிட்டே இருக்காரு. நீங்களும் அந்த லட்சணத்துல தானே நடந்துகிட்டு இருக்கீங்க. இருந்த நாள் காணும்னு உங்கள் வழியும் குழியில முடிச்சிட்டு நானும் போய் சேர்ந்துறியே.
எக்கா அடிக்காதீங்க, பிள்ளைய விடுங்க.
ஐயா இப்ப அடிச்சு என்ன பண்றதா? எம்மா எம்மா அடிக்காதம்மா. அட லட்சு, வயசுக்கு வந்த பிள்ளைகளை மட்டும் இப்படி அடிச்சுட்டு அடக்கல ஐயா. உங்களுக்கு என்ன கிறுக்கா பிடிச்சிருக்கீங்க? வாங்க. என்ன பொம்பளை நீங்க? விடுங்களா, எனக்கு மனசு ஆரம்பண்டங்கு. இப்ப எதுக்குமா என்னைய போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்க? போய் அவளை அடிவ. அவளை மட்டும் என்ன சும்மையா விட போறேன்? அவளுக்கு நாலு வைக்கதான் செய்யணும். ஏம்மா இவ்வளவு லேசு பட்டவளும் இல்லாம ஒருத்திக்கு ஒருத்தி இப்படிதான் இருக்கா. உங்களை படிக்க அனுப்புனா என் கண்ணுல மண்ணை தூவிட்டு ஊர் ஜவார போறிய. என்ன ஊர் ஜவார? ஐயே, என்ன இந்த பொம்பளை சொல்ல சொல்ல கேட்காம பிள்ளைகள இப்படி இழுத்து போட்டு அடிச்சுட்டு அடக்கு.
லெச்சு சும்மா இருக்க முடியல. இப்ப புரியுதா அவ ஏன் சொல்லாம கொள்ளாம போனான்னு? ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை சோனி, விடு விடு.
என்னத்துல நான் இவ்வளவுக்கு குறை வச்சிருக்கேன், இவ்வளவு இப்படி போறதுக்கு?
இங்க பாருங்க லட்சு, பிள்ளைகளுக்கு சோறு பொடியது, உடு துணி எடுத்து கொடுக்கறது, இது மட்டும் போதாது.
வேற என்ன பண்ணணும்? இது உள்ள தெரு தெருவா கூட்டு போய் என்ன வேலை காட்டணுமோ?
அப்படி இல்லை கோயா, நீங்க இருந்த ஜென்ரேஷன் வேற, நம்ம இருந்த ஜென்ரேஷன் வேற, இதுவ ஜென்ரேஷன் வேற. இப்போ எல்லாம் குடும்ப குடும்பமாக படத்துக்கு போறாவ, போய் பார்க்காவ, சந்தோஷமா இருக்காவ. நீங்கள் ஆள் ஆளுக்கு மூலையில் இருந்துக்கிட்டு அடிச்சுக்கிட்டு பிடிச்சிக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டு இப்படி படத்துக்கு கூட கூட்டு போகாமல் இருந்தீங்கன்னா அப்படி தெரியாம தான் சொல்லாமல் கொள்ளாமல் ஓடும் பிள்ளைகள்.
இவ்வளவு படத்துக்கு நம்ம என்ன கூட்டு போகாமல இருக்கோம்? நீ எப்பனாதான் கூட்டு போக தானே செய்யற, நம்மளும் போக தானே செய்யும். அது போதாதான் மக்கள் இவ்வளவுக்கு.
இங்க பாருங்க, புது படம் வந்துச்சுன்னா உடனே அதுக்கு ஒரு டிக்கெட்டை போட்டு குடும்பமாக போயிட்டு பார்த்துட்டு வந்துடணும். பிள்ளைகள்கிட்ட கேட்கணும், போகுமா எப்படி, உங்கள் அப்பாட்ட கேட்குறீங்களா என்ன ஏதுன்னு கேட்டு பேசி நீங்களும் போகணும். எப்போ பார்த்தாலும் அந்த வீடு விட்டா தோட்டம், தோட்டம் விட்டா வீடு, காடு மேடு நீங்களே சுற்றிக்கிட்டு இருந்தீங்கன்னா வேற அப்படி தான் இருக்கும் பிள்ளைகள். அதுவே அதுவும் ஃப்ரெண்ட்ஸோட போகிறதுக்கும் ஆசை தான் படும். நீங்கள் அப்போ நீங்கள் உங்கள் பிள்ளைகள்கிட்ட நல்லா ஃப்ரெண்ட்லியாக ஃப்ரெண்டு மாதிரி பழகணும். எதுக்கு எடுத்தாலும் வாழ் வாழ் வாழுன்னு கத்திக்கிட்டு அடிச்சுக்கிட்டு சண்டை போட்டுட்டு நடந்தீங்கன்னா எப்படி பிள்ளைகள் உங்ககிட்ட ஃப்ரீயாக பேசும்?
அப்படி சொல்லு பெரிய பொண்ணு. ஏலா, உங்க அப்பா நீ படத்துக்கு போயிட்டு வந்ததுதான் பார்த்தாரோ? அதை பார்த்துட்டு தான் வந்து எப்படி கேட்டுக்கிட்டு நின்னாரோ? இல்லம்மா, படத்துக்கு போயிட்டு வந்ததெல்லாம் பார்க்கல. இந்த சரணத்தா இருக்காங்களா, அவங்க வீட்டு பக்கத்து வீட்டு ஃப்ரெண்டு தான். அவர் வந்து சீனியர், எங்கள் காலேஜ் சீனியர். அவர் பார்த்துட்டு அப்பா இப்படி தேடிட்டு இருக்காவன்னு சொன்னதும் வண்டியில் வந்து வேகமாக கொண்டு வந்து பஸ் ஸ்டாண்டில் விட்டாங்களா. நான் வந்து ஃப்ரெண்டு வீட்டுக்கு போகிறேன்ற மாதிரி சமாளிக்கேன்னு சொன்னேன். அதனால அவர் என்னை கொண்டு வேகமாக வந்து பஸ் ஸ்டாண்டில் விட்டாரு. அப்பா அதை பார்த்துருப்பாருன்னு நினைக்கப்பா. ஆனால் நான் பஸ்ஸில் தான் வந்தேன்னு சொன்னேன் அப்பா கிட்ட. அந்த பையனும் உன் கூட படத்துக்கா வந்தான்? அவன் கூட தான் எல்லாரும் ஒன்றா போனீங்களாக்கும்? இல்லைம்மா, அந்த சீனியர் பையன் அவரு ஃப்ரெண்டுகளோட வந்திருந்தான். நாங்கள் தனியாக ஃப்ரெண்ட்ஸோட கேர்ள்ஸ் எல்லாம் தான் போனோம். அப்புறம் எப்படி அந்த பையன் கொண்டு வந்து உடனே வந்து பஸ் ஸ்டாண்ட்ல விட்டான்? அது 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 என்ன அது அதுன்னு வாயில முழங்கிட்டு இருக்க, என்னன்னு சொல்லு.
அட பொறுமையாக கேளுங்கம்மா, எதுக்கு எடுத்தாலும் வாழு வாழுன்னு கத்துனா பிள்ளை பயப்படுதில்ல.
நீ சும்மா இரு பெரிய பொண்ணு, சும்மா இவளுக்கு தேவையில்லாம சப்போர்ட் பண்ணாத. இவளாலதான் அந்த வீட்டுல பிரச்சனையே, இவளாலதான். இவளோட கையை காலை முறிச்சு வீட்டுல போட்டு கடையில போட்டோன்னா எல்லாம் சரியாயிரும்.
ஐயா இப்படி பேசிட்டு இருந்தீங்கன்னா அவ ஒன்றும் சொல்லாண்டா பார்த்துக்கிடுங்க.
வாய் திறந்து சொல்லு. என்னை பார்த்தாலும் எனக்கு கோவம் கோவமா வந்து அப்படியே பத்திக்கிட்டு எரியுதாம்மா. அந்த பையன் கூட தான் போனி என்ன? இல்ல, ரெண்டு பையன் தியேட்டர்ல பிரச்சனை பண்ணானும் எங்களோட்ட. ரோடு வரைக்கும் படம் முடிஞ்ச அப்புறமா பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு வந்தானுவல. அவங்கள நான் செருப்பால அடிச்சிட்டேன். செருப்பால அடிச்சியா? ஆமா. அப்ப அந்த பையன் திருப்பி என் துணியை பிடிச்சி இழுக்க வந்தானா, அப்ப அந்த சீனியர் பையன் தான் வந்து காப்பாத்தினான். போடு, நம்ம சோனிக்கு எவ்வளவு தைரியம். காவாலி பையன் செருப்பு கழட்டி அடிச்சிருக்காள. நீ கொஞ்ச நேரம் சும்மா இருல. இப்ப புரியுதாடா என்னத்துக்கு இந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் போகப்படாதுன்னு சொல்லி என்ன? நீ இன்னைக்கு அவனை செருப்பை கழட்டி அடிச்சிட்டா, இன்னைக்கு அந்த பையன் வந்ததுனால நீ தப்பிச்ச, இல்லைன்னா உன் நிலைமை என்ன ஆயிருக்கும்? கோவமா வந்துச்சு. அதான் கோவம் வந்துச்சுன்னா யாருனாலும் செருப்பை கழட்டி அடிச்சிருவியோ? உன் பாட்டுக்கு நீ வர வேண்டியது தானடா. முதல்ல நீ அந்த இடத்துக்கே போயிருக்கப்படாது. போனதுனாலதான் இவ்வளவு பிரச்சனையும். லூசு மாதிரி பேசாதீங்க லட்சி. அவ எவ்வளவு தைரியமா ஒரு விஷயத்தை ஃபேஸ் பண்ணிட்டு வந்திருக்கா. நீங்க அவளை என்கரேஜ் பண்ணாம நீங்க இப்படி பண்றீங்களே, எனக்கு சுத்தமா பிடிக்கல நீங்க பண்றது. ஏலா, இன்னைக்கு அவ அடிச்சிட்டு வந்துட்டா, நாளைக்கு இந்த அந்த பையன் இப்ப காப்பாத்தின மாதிரி எப்ப இவ கூடவா அவன் சுத்திக்கிட்டு இருப்பான் காப்பாத்தியது பொறுத்தேன். எதுக்கு பிரச்சனையை இழுத்துக்கிட்டு வரணுங்க?
நாளையில இருந்து என்ன இவளை வீட்டுல தூக்கி போட வேண்டியதுதான், காலேஜுக்கு அனுப்பாம. ஏற்கனவே போன பிள்ளைல வீட்டுக்கு எப்படி திரும்பி வருமோ நம்ம பயந்துகிட்டு இருக்க வேண்டியிருக்கு. வயிற்றுல நெருப்பை கட்டிக்கிட்டு. இதுல வேற இவ ஒரு ஏழரை இழுத்துட்டு வந்திருக்கா இன்னைக்கு. நான் போன மனுஷன் குடிச்சிட்டு இன்னைக்கு ராத்திரி வந்து என்ன அலப்பறை பண்ண போறாரோ, நானே அதை நினைச்சு பயந்துகிட்டு இருக்கேன். நான் என்னத்துக்கெல்லாம் பயப்படாதீங்க, இதுக்கு மேல என் உடம்புலயும் மனசுலயும் தெம்பு இல்ல. சரி சரி, ஃபீல் பண்ணாதீங்க லட்சு, எல்லாம் சரியாயிரும், ஒன்றும் ஆகாது. அப்படியெல்லாம் பிள்ளைகள அவனும் கை வைக்க முடியாது, எதா இருந்தாலும் நம்ம பார்த்துக்கிடலாம். அப்படி இல்லைன்னா போலீஸ்ல வேணா போய் ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணுவோம். இவா ஒருத்தி அப்பத்துல இருந்து போலீஸுக்கு போனா போலீஸுக்கு போனோன்னு இருந்துகிட்டே இருக்கா. போனா நீ போலாம் போலீஸுக்கு.
எக்க அவ கிடக்கா மூளை வளர்ச்சி இல்லாதவா. நீங்கள் ஒன்றும் வருத்தப்படாதீங்க. சதீஷ்லாம் இருக்காம்ல, பயப்படாதீங்க. காலேஜுக்கு அதெல்லாம் பத்திரமா போயிட்டு வருவா. சும்மா அதை இதை சொல்லிக்கிட்டு காலேஜுக்கு அனுப்பண்டேன்லாம் சொல்லிக்கிட்டு அடக்காதீங்க. தண்டை பண்ணியனே குடிச்சிட்டு வந்தாலும் இன்னைக்கு என்ன பற்றியும் போனாம்பிட்டு போட்டோன்னு விட்டுருங்க, கண்டுக்காதீங்க. நீங்கள் ஏதாவது மறுபடியும் மல்லு கட்டினீங்கன்னா அது பிரச்சனை இன்னும் பெருசாக தான் ஆகும்.
ஏலா பெரிய பொண்ணு, அந்த வீட்டுல சேர்க்கப்படாதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். இவ என்னன்னா ஒன்னும் சொல்லப்படாதுங்க.
ஏலா கொஞ்ச நேரம் அமைதியாக இருலா. இருக்க பிரச்சனையில இவ வேற பெரிய பிரச்சனை. எப்படில போ, சாப்பிடலன்னா போய் கை கால் முஞ்ச கழுவிட்டு போய் சாப்பிடு, ஓடு.
வேண்டாத்தே பசிக்கல.
ஐயே மணி 6 ஆக போகுது, போ போய் சாப்பிடு. காப்பி கீப்பி ஏதாவது போட்டு எங்களுக்கும் கொண்டா, நீ போய் சாப்பிடு, ஓடு.
ஏலா போ, பால் அடுப்புல கிடக்கும், காய்ச்சி காப்பியாவது ஊத்தி குடி போ. எனக்கு ஒரு டம்ளர் கொண்டா, படபடன்னு வருது. ஆ சரிம்மா. ஏலா நீ என்னத்துக்கு உட்கார்ந்து அழுதுகிட்டு இருக்க இன்னும்? போ, நீ எந்திரிச்சு போ, கை கால ஊஞ்ச கால ஓடு போப. அவள் அடிக்கிறது விட்டுட்டு என்னையும் சேர்த்து அடிச்சுட்டு அடக்கா. இப்ப இவளுக்கு இவளை அடிச்சதுதான் பிரச்சனை, அவளை அடிச்சது பிரச்சனை இல்லை. அந்த பிள்ளை மூஞ்சி அழுவுன தக்காளி இறங்க அடக்குன்னு நாங்களே வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கோம். இவளை பாரா ரெண்டு அப்படிதான், ஒண்ணுக்கு ஒண்ணு சளைச்சதும் இல்லை. இல்ல இப்ப இந்த மனுஷனுக்கு படத்துக்கு போன கதையெல்லாம் தெரியாது. இவ யாரு கூடயே பைக்ல வந்து இறங்கிட்டான்னு அவர் கோபப்பட்டு போறாரு. அந்த பையல இவருக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன். தெரியுமா தெரியாதாடே? ஒரு நாள் அந்த பையன் நம்ம தோட்டத்துக்கு வரும்போது இவர் பார்த்தாருல, வேற என்னத்துக்கு இவர் கோவப்படியாரு? அப்படியே அந்த பையனாலும் கூப்பிட்டு என்னையா ஏதுன்னு கேட்டிருந்தா கூட முடிஞ்சிருக்குமே. அந்த பையன் நல்ல பையன் தானே, நம்ம வீட்டுக்கு வர பையன் தானே, இவர் ஏன் இந்த பிள்ளைகிட்ட இப்படி கோவப்பட்டாரு இன்னைக்கு?
அது ஒன்றும் இல்லக்கா, தெரிஞ்ச வயலாக இருந்தாலும் இவ பொய் சொல்லாமல் இருந்திருக்கணும்ல. பொய் சொல்லியிருக்கிறதுனால தான் கோவப்பட்டிருப்பாரா இருக்கும் தண்டபாணி என்ன. அவரு கோவத்துலேயும் நியாயம் இருக்குல்ல. காலேஜ்லேயும் போய் பார்த்துருக்காரு, பிள்ளை இல்லை, நம்மகிட்டயும் பொய் சொல்லியிருக்கு. அப்போ எங்கே போனாலும் என்னன்னு அவருக்கும் ஒரு பயம் இருக்கும்ல, அதான் அப்படி பேசியிருப்பாரு. இதில் நீங்கள் சப்போர்ட் பண்ணி அவளுக்கு பேச பேச அவருக்கு இன்னும் கோவம் வந்திருக்கும். அதனால இன்னைக்கு தண்டபாணி என்ன கோவமாக வந்தாருன்னா நீங்கள் அதை பெருசுபடுத்தாதீங்க. இன்னைக்கு ஒரு நாள் கண்டுக்காமல் விட்டுருங்க, விடிஞ்சப்புறம் சமாதானப்படுத்திக்கிடலான்னு. வேற ரெண்டு பேரும் இருந்துக்கிட்டு மாறி மாறி மறுபடியும் பேசினேன்னா பெரிய பிரச்சனையாயிட்டு இருக்கும். அப்புறம் எல்லாரும் கூட்டிகிட்டு வந்து பார்க்க மாதிரி ஆகி போயிடும், பார்த்துக்கிடுங்க.
ஆமா, இவரு குடிச்சிட்டு வந்தாருன்னா ஊர் முழுக்க கேவலப்படுத்தி விடுவாரு.
குடிச்சா ஒரு இடத்துல வந்து அடைவோன்னு கிடையாது. தெருவில் நின்று கத்துனாதான் இவருக்கு பெரிய மதிப்பு மரியாதை கிடைக்கும்னு நினச்சிக்கிட்டு தெருவில் நின்னே நம்மளை கூப்பிடுவாரு, வாழாங்க வாழான்னு. அக்கா, ராத்திரிக்கு வேணா நாங்க துணைக்கு உங்களுக்கு இங்க இருக்கட்டுமா? வேண்டாம்லா, தயவு செய்து நீ பெயிரு. நீ இருந்தாலே பிரச்சனையை பெருசு பண்ணி விட்டுருவா போல தெரியுது. ஏற்கனவே போலீஸுக்கு வா போலீஸுக்கு வான்னு கையை பிடிச்சு போட்டு இழுத்துட்டு டக்க. அவர் வந்தாருன்னா அவர்கிட்ட என்னத்தையாவது சொல்லிட்டு நடந்தேன்னா வேற நீ கொண்டு போய் போலீஸ் ஸ்டேஷன்ல தான் நிப்பாட்டுவேன் எங்கள் வேலை. நீ தயவு செய்து வீட்டுக்கு போயிரம்மா.